வணக்கம், dollar city news. சம்பளம் பதினைந்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் தராங்க. எஸ், ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் தராங்க. வெளியூர் நபர்களுக்கு முன்னுரிமை. என்ன சார் வேலை, முதல்ல அதை சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்குறீங்க, அப்படி தானே? கோவை, திருப்பூர் மற்றும் சென்னை இந்த மூணு ஊரில், அது மட்டும் இல்லை நிறைய ஊரில் தனியார் நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, ப்ரைவேட் கம்பெனிஸ், அங்கே ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய ஆட்கள் தேவைன்னு சொல்லி இவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க ஒரு ப்ரைவேட் ஜாப் ஏஜென்சி, தனியார் வேலைவாய்ப்பு நிறுவனம். இவங்க உங்களுக்கு வேலை வாங்கி தரக்கூடிய ஒர்க்கை நீட்டாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் வேணுங்கிறாங்க. தங்குமிடம், உணவு எல்லாமே வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து ஹால் பண்ணிக்கலாம், ஃபுட் எடுத்துக்கலாம், எல்லாமே வசதி இருக்கும். சம்பளம் தகுதிக்கு ஏற்ப வழங்கப்படும். அதாவது பதினைந்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் உங்களுடைய கல்வி தகுதி, அனுபவம், வயசு இதெல்லாம் பொறுத்து உங்கள் சேலரி மாறுபடும். ஃபோட்டோகிராஃபர், எடிட்டிங் தெரிந்தவங்க நிறைய பேர் வேணுங்கிறாங்க. வீடியோ எடிட்டிங் தெரிஞ்சவங்க, ஃபோட்டோ எடுக்க தெரிஞ்சவங்க, அதேமாதிரி நியூஸ் அட்வர்டைஸ்மெண்ட் எடுக்க தெரிஞ்சவங்க, அக்கௌண்ட்ஸ் தெரிஞ்சவங்க, கம்ப்யூட்டர் தெரிஞ்சவங்க, ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் தேவைங்கிறாங்க. தாராளமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இவங்ககிட்ட வந்து எங்கே தங்குறது, எந்த ஊரில் வேலை, என்ன கம்பெனியில் வேலை, ஆண்களா பெண்களா, என்ன வயசு இருக்கணும், என்ன சேலரி கொடுப்பாங்க, என்ன டைமில் ஒர்க்கிங் டைம் இருக்குது, எப்போ லீவ் இருக்குது, இஎஸ்ஐ இருக்கா, போனஸ் இருக்கா, பிஎஃப் இருக்கா, எல்லா டவுட்டும் நீங்கள் அந்த கம்பெனியில் நம்பரில் கேட்டுக்கலாம். Nine seven one five two zero six double one zero. தமிழில் சொல்கிறேன், இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. ஒன்பது ஏழு ஒன்று ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம். இந்த கம்பெனி வேலை வாங்கி தரக்கூடிய கம்பெனி. ஸோ நீங்கள் அவங்கள்ட்ட ஃபுல் டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகே ஜாயின் பண்ணிக்கலாம், எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணும் போது தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க கைட் பண்ணிவிடுவாங்க. ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்காங்க, குவாலிட்டியாக பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்யூச்சர் அமைந்து கொடுக்கறதுக்கு எல்லா விதமான வாய்ப்புகளும் இவங்க உருவாக்கி தருவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த தகவலை வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, பிஸ்னஸ்க்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சார்பை ஷேர் பண்ணும்பொழுது அவங்க உங்களை நன்றியோடு நினச்சி பார்ப்பாங்க, பரவாயில்ல எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ஏன்னா உங்களை மாதிரி அவங்களுக்கும் ஏதாவது ஒரு கிரிப்பு கிடைக்காதா, ஒரு வாழ்க்கையில் யாராவது வழிகாட்ட மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. நீங்கள் அவங்களுக்கு வழிகாட்டியாக இருங்க. கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. அடுத்த வீடியோவில் என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது, என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற வீடியோ வருது. உங்கள் மொபைலுக்கு அது ஃப்ரீயாக இலவசமாக தினமும் வரணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும், நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். வாழ்க்கை அழகானது, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. ஒரு சின்ன போராட்டம், கடன் பிரச்சனை, தோல்வி, ஒவ்வொரு உறவுகள் பிரச்சனை, உடல்நலம், பணம் இல்லையன்ற கவலை, எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும் உங்களுக்கு. உங்களுடைய முயற்சிகளை மட்டும் தவறாமல் இடைவிடாமல் பண்ணுங்கள். உங்கள் மனசுக்கு நல்லதே நடக்கும். இயற்கையும் இறைவனும் உங்களுக்கு ஹெல்ப்பாகவே இருப்பாங்க. சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.